Welcome to Easy English. நீங்கள் ஈஸியாக இங்கிலீஷ் கற்றுக்கணுங்களா? அதுவும் தமிழ் வழியில் ஈஸியாக நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்கணுன்னா Easy English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி வீடியோ உங்களை தேடி வரும். ஈஸியாக இங்கிலீஷை தமிழில் சொல்லித்தரேன், ஈஸியாக கற்றுக்கலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் ஈஸியாக நல்லா புரிஞ்சிக்கலாம், கற்றுக்கலாம். ஓகேங்களா? அதே சமயத்தில் நல்லாவும் பேசலாம். இப்போ இது நமக்கு ரெண்டாவது வீடியோ. இது நம்ம நேற்றே நவுன்ஸ்னால் பார்த்தோம் இல்லைங்களா? நவுன்ஸ்னால் என்னன்னு பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? பெயர் சொல். Very good. நவுன்ஸ்னால் என்னது? பெயர் சொல். பெயரை குறிக்கக்கூடிய சொல்லு தான் பெயர் சொல். எது எதெல்லாம் பெயர் சொல்? திங்ஸ், ஒரு பொருளோட பெயராக இருக்கலாம். பிளேஸ், இடத்தோட பெயராக இருக்கலாம். பர்சன், ஒரு ம மனிதர்களோட பெயராக இருக்கலாம். ஃபீலிங்ஸ், அதை இல்லாத அனிமல்ஸ் கூட வரும். அனிமல்ஸ், பேர்ட்ஸ், நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாமே, எது எதெல்லாம் நம்ம பேர் சொல்கிறோமோ அது எல்லாமே நவுன் தாங்க. ஓகேங்களா? இப்போ இது எல்லாமே நவுன்ஸ் தான். இப்போ பாருங்கள், காமன் நவுன் நம்ம ஏற்கனவே நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவிலே பார்த்துட்டோம். திங்ஸ், பொருளோட பேர், table, chair, black board, bag, pencil, இது எல்லாமே ஒரு பொருளினுடைய பெயர்களை சொல்கிறோம். பிளேஸ் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், கோயம்புத்தூர், சேலம், இந்த மாதிரி சிட்டியோட பேர். என்ன கண்ட்ரி வந்து பண்ணால் வட அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி சொல்லலாம் பிளேஸோட பெயர். பர்சனோட பெயர்னா பூஜா, செல்வி, அரவிந்த், அந்த மாதிரி ஒருத்தவங்கள மனிதர்களுடைய பெயர்களை சொல்கிறது. ஃபீலிங்ஸு, சேடு, ஹாப்பி, ஒரி, இது எல்லாமே வந்து ஃபீலிங்ஸில் வந்துடும். ஓகேங்களா? பேர்ட்ஸ் பாருங்கள், பேர்ட்ஸு, அனிமல்ஸு, இது எல்லாமே nouns தாங்க. இப்போ நவுனோட வகைகள் ஏழுன்னு பார்த்தோம். இப்போ நம்ம இதில் நின்று வீடியோவில் ஒரு மூன்று nouns மட்டும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நவுன் பாருங்க, காமன் நவுன். சொல்லுங்க, பின்னாடி சொல்லிக்கிட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். காமன் நவுன், இந்த பெயர்லேயே பார்த்தீங்கன்னா காமன் அப்படின்னா பொது அப்படின்னு தானே அர்த்தம். பொதுவான பெயர் சொல். காமன் நவுன்னா என்னங்க அர்த்தம்? பொதுவான பெயர் சொல். பர்சன், பர்சன் பாருங்க, நம்ம மனுஷனை குறிக்குது. ஆணோ பெண்ணோ அவங்க எல்லாருமே பர்சன் தான். பாய், பாய்னா பொதுவாக நம்ம எந்த பாயை சொல்கிறோங்கிறது தெரியாது. அப்போ பொதுவாக boy, girl, teacher, police, டைகர், சாரி இது வந்து பர்சனில் வராது, இது ஒன்லி பர்சன் மட்டும்தான் இதில். ஓகேங்களா? டைகர், ஜிராஃபி, மங்கி, பேர்ட்ஸ் இது எல்லாமே அனிமல்ஸில் வந்துடும். ஓகேங்களா? இப்போ பிளேஸ் பாருங்கள், city, village, country, river, mountain, beach இது எல்லாமே காமன் நவுன். இப்போ சிட்டி நம்ம முன்னாடியே சொன்னோம், கோயம்புத்தூர், திருவள்ளூர், திருச்சி, செங்கல்பட்டு இது எல்லாமே குறிப்பிட்டு ஒரு ஊர் பேரை சொல்கிறது. அப்படி சொல்லக்கூடாது. பொதுவாக இது சிட்டி, பொதுவாக வில்லேஜ், பொதுவாக கண்ட்ரி அந்த மாதிரி சொல்கிறது. ரிவர் அதுபோல் பொதுவாக ரிவர் நிறைய ரிவர் பேரோட இருக்குது, அது வந்து ப்ராப்பர் நவுனில் பார்க்கலாம். பொதுவாக ரிவர், மவுண்டைன், பீச் இந்த மாதிரி இடத்தோட பெயர்களை சொல்கிறது பிளேஸ். ஓகேங்களா? காமன் நவுன். காமன் நவுன்னா பொதுவாக சொல்கிறது, எதுவுமே பேர் குறிப்பிட்டு சொல்லாமல் பொதுவான பெயர்களை வச்சு சொல்கிறது தான் காமன் நவுன். இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, ப்ராப்பர் நவுன். ப்ராப்பர் நவுன்னா குறிப்பிட்டு சொல்கிறது. இவங்க தான், இப்போ நான் ராமாவை தான் கூப்பிட்றேன், இல்லை செல்வியை தான் கூப்பிட்றேன், இல்லை மீனாட்சியை தான் கூப்பிட்றேன் அப்படின்னு குறிப்பிட்டு நம்ம கூப்பிடுவோம் இல்லைங்களா, சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்க தான் ப்ராப்பர் நவுன். பர்சன் பாருங்க, ராஜா, ராணி, கலா, சுதன், இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம என்ன பேர் வேணாலும் சொல்லிக்கலாம். இப்போ பிளேஸ் பாருங்க, இங்கே நம்ம சிட்டி அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, சிட்டி எந்த சிட்டி, எந்த சிட்டின்னு தெரியாது, அப்போ இது காமன் நவுன். இப்போ இங்கே பாருங்க, சென்னை. சென்னைங்கிறது ஒரு சிட்டி தான், ஆனால் நம்ம பேரை பர்டிகுலராக குறிப்பிட்டு சொல்கிறோம், சென்னை அப்படி சொல்கிறோம். அப்போ அது சென்னைங்கிறது காமன் நவுனா ப்ராப்பர் நவுனா? ப்ராப்பர் நவுன். ஏன்னா நம்ம குறிப்பிட்டு அந்த சிட்டியை தான் நம்ம சொல்கிறோம். சென்னை, சேலம், திருச்சி இது எல்லாமே சிட்டி. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, துபாய் என்ன வேணாலும் சொல்லலாம் கண்ட்ரிக்கு. ஓகேங்களா? அதுபோல் ரிவருக்கும் பாருங்க, கோதாவரி, கங்கை, யமுனா சொல்லாமா? அதுபோல் பீச் பாருங்க, குஷி பீச், நிறைய பீச் இருக்குது. ஓகேங்களா? மெரினா பீச். அப்போ குறிப்பிட்டு சொல்கிறது ப்ராப்பர் நவுன். இதில் முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, proper nouns always start with capital letter. கட்டாயமாக ப்ராப்பர் நவுன் வந்து கேபிட்டல் லெட்டரில் தாங்க ஆரம்பிக்கணும், சும்மா லெட்டரில் வரவே கூடாது. ப்ராப்பர் நவுன் ஒரு சென்டென்ஸோட ஸ்டார்டிங்கில் வந்தாலும் சரிதான், இல்லை நடுவில் வந்தாலும் சரிதான், இல்லை கடைசியில் இருந்தாலும் சரிதான், ப்ராப்பர் நவுன் எப்பொழுதுமே கேபிட்டல் லெட்டரில் தான் இருக்கணும். அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அடுத்தது கலெக்டிவ் நவுன் பார்க்க போகிறோம். கலெக்டிவ் நவுன்னா என்ன? குரூப்பாக இருக்கிறது. குரூப்பாக குழுவாக இருக்கிறவங்கள தான் கலெக்டிவ் நவுன்னு சொல்லுவோம். இப்போ டீம் பாருங்கள். டீமுங்கிற வேர்டு என்னது? கூட்டமாக இருக்கிறவங்க, குழுவாக இருக்கிறவங்க தான் நம்ம அந்த டீம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ டீம்ங்கிறது collective noun. Cricket team, hockey team, football team, இந்த மாதிரி டீம் நிறையா இருக்குது இல்லைங்களா? இப்போ இது எல்லாமே கலெக்டிவ் நவுன். கலெக்டிவ் நவுன்னா குரூப்பாக இருக்கிறது, ஓகேங்களா? குரூப்பாக குழுவாக இருக்கிறவங்கள தான் கலெக்டிவ் நவுன்னு சொல்கிறது. இப்போ கிளாஸ், அது கலெக்டிவ் நவுன். எப்படி கிளாஸ் வந்து கலெக்டிவ் நவுனாக வரும்? Very good. ஏன்னா கிளாஸில் கூட்டமாக தானே இருப்போம், நிறைய பேர் கூட்டமாக இருப்போம் இல்லைங்களா? இப்போ கிளாஸுங்கிறது கலெக்டிவ் நவுன். க்ரௌடு, கூட்டமாக இருக்கும்ல மக்கள், அதான் crowd. A flock of birds, இப்போ பறவைகள்லாம் கூட்டமாக பறக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அது மாதிரி கூட்டம் கூட்டமாக இருக்கிற nouns எல்லாமே கலெக்டிவ் நவுன்ஸில் அடங்கிடும், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், a bunch of keys. Bunch of கீஸ்னால் சாவி கொத்து கொத்தாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ அது எல்லாமே, அதாவது ஒரு சாவி இருக்கிறது இல்லைங்க, கொத்தா சாவியோடு இருக்கும் இல்லைங்களா? அது எல்லாம் கொத்தா குரூப்பாக இருக்குது. அப்போ எ பஞ்ச் ஆஃப் கீஸ் வந்து கலெக்டிவ் நவுனில் வரும். அதுபோல் எ பஞ்ச் ஆஃப் கிரேப்ஸ், அவங்களும் கலெக்டிவ் நவுனில் வருவாங்க. இது போல் கலெக்டிவ் நவுன் வந்து நிறைய இருக்குங்க. நான் சும்மா உங்களுக்கு சாம்பிளுக்கு தான் இதை கொடுத்துருக்குறேன், ஓகேங்களா? இப்போ நம்ம திரும்ப ரீகால் பார்க்கலாம். பாருங்க, நவுன்ஸ்னால் என்னன்னு சொன்னோம். யார் யாரெல்லாம் குறிக்கிறது நவுன்? ஒரு இடத்தோட பெயர், சாரி ஒரு பொருளோட பெயர், இடத்தோட பெயர், பர்சனோட பெயர், ஃபீலிங்ஸ், அப்புறம் பேர்ட்ஸ் பேர்ட்ஸ் அனிமல்ஸ், இவங்களோட பெயர்களை குறிக்கிறது எல்லாமே nouns தான். இப்போ காமன் நவுன் பாருங்க. காமன் நவுன்னா பொதுவான பெயர். பாய், கேர்ள், டீச்சர், போலீஸ், இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா? பிளேஸ், பிளேஸ்னால் இடம். City, village, country, river, mountain, beach, இது போல் பொதுவாக சொல்கிறது காமன் நவுன். ப்ராப்பர் நவுன் குறிப்பிட்டு சொல்கிறது. ராஜா, ராணி, கலா, சுதன், இங்கே பின்னாடி சொல்லிக்கிட்டே வரணும். அப்போ தான் உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? அப்போ தான் அந்த வார்த்தைகள் வந்து நம்ம தெளிவாக பேச முடியும். நம்ம தமிழ் மொழி நம்ம நமக்கு ஈஸி. ஏன்னா நம்ம வளர்ந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே தமிழ் மொழியில், அதனால் நமக்கு ஈஸியாக இருக்கும். இங்கிலீஷுங்கிறது அதர் லாங்குவேஜ், அதனால் நம்ம சொல்ல சொல்ல தான் நமக்கு வாயில் வரும், அது பழக்கமாக இருக்கும், ஒரு தயக்கம் இல்லாமல் நம்ம ஈஸியாக வாயில் வரும். Chennai, Salem, Trichy, America. Proper nouns எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் தான் இருக்கணும், சும்மா லெட்டரில் வரவே கூடாது.
இப்போ கலெக்டிவ் நவுன் பாருங்கள். கலெக்டிவ் நவுங்கிறது குரூப், குழுவாக இருக்கிறது தான் collective noun. Team, class, crowd, a flock of birds, a bunch of keys, a bunch of grapes, இது எல்லாமே கலெக்டிவ் நவுன். ஓகே ஓகேங்களா? தொடர்ந்து வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நோட்டு போட்டு இது எவ்வளோ எழுதிட்டே வாங்க, கட்டாயமாக உங்களாலையும் பேச முடியும். இன்றைக்கி நம்ம மூணு கா nouns பார்த்துருக்கோம். மீதி இருக்கிற நாலு nouns வந்து நாளைக்கு பார்க்கலாம்.